Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் kajal வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கடையில் வாங்குகிற காஜல்லாம் மேக்ஸிமம் கெமிக்கல் கலந்ததாக தான் இருக்கும். நம்ம கண்களுக்கு பாதுகாப்பாகவும் அதே சமயம் குளிர்ச்சி தரக்கூடிய காஜலை நம்ம வீட்டிலே தயார் செய்யலாம். அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு காட்டனில் செஞ்ச திரி ரொம்பவே நல்லாயிருக்கும். தடிமனாக 3 திரிகளை செய்துக்கோங்க. சுத்தமான விளக்கெண்ணெயை விளக்கில் ஊற்றிக்கலாம். இந்த விளக்கில் முக்கால்வாசி அளவுக்கு நான் எண்ணெய் சேர்க்குறேன். இந்த அளவுக்கு சேர்த்ததும் போதும். திரிகளை எண்ணெயில் நினச்சி விட்டுக்கோங்க. திரிகள்லாம் மேலே பார்க்குற மாதிரி இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு நிறைய சார்கோல் பவுடர் கிடைக்கும். 25 ml தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கே நமக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான சார்கோல் பவுடர் கிடைக்கும். தீபத்தை ஏற்றிடுங்க. ஹைட்டு ஒரே மாதிரி இருக்கிற 3 பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி 3 கிளாஸ் எடுத்துக்கிறேன். இந்த கிளாஸ் எல்லாம் இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. நடுவில் விளக்கு இருக்கணும். சுற்றி இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே தட்டு ஒன்றை இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. விளக்குக்கும் தட்டுக்கும் 2 இன்ச்சு கேப் இருந்தால் போதும். அப்போ தான் நமக்கு அந்த கறியோட தூள் நிறைய சேரும். திரியெல்லாம் தடிமனாக போட்டிருக்கிறதுனால 15 நிமிஷம் சரியாக ஆகும். 15 நிமிஷத்துக்கு பிறகு விளக்கெல்லாம் தணிஞ்சதும் 10 நிமிஷத்துக்கு தட்டை நல்லா ஆற விட்டு அதன் பிறகு எடுங்க. சூட்டோடு எடுத்திங்கன்னா கையெல்லாம் கொப்பளம் போட்டுடும். ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பட்டை பின்னில் கறி பவுடர்லாம் எடுத்துடலாம். எவ்வளோ பவுடர் வந்திருக்கு பாருங்கள். விளக்கும் தட்டும் ரொம்ப கிட்ட கிட்ட இருந்தாலும் உங்களுக்கு இந்த அளவுக்கு பவுடர் கிடைக்காது. அதே சமயம் ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் இந்த அளவுக்கு பவுடர் கிடைக்காது. 2லேருந்து 3 இன்ச்சு மட்டும் விட்டுக்கோங்க. 25 ml விளக்கெண்ணெயில் நம்மளுக்கு இந்த அளவுக்கு பவுடர் கிடைச்சிருக்கு. ஒரு நபர் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் சரியாக ஒரு வருஷத்துக்கு இது வரும். ஸ்பூனு ஹேர் பின்லாம் யூஸ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்தால் கூட நம்ம கையில் வர மாதிரி வரல பாருங்கள். கையில் எவ்வளோ க்ளீனாக வருதுன்னு. பவுடர்லாம் நல்லா தொடச்சி எடுத்ததும் சின்னதாக ஒரு கண்டெய்னரில் இதை போடலாம்.
நான் இதை விளக்கெண்ணெயில் செஞ்சுருக்கேன். இதுக்கு பதில் நெய்யில் கூட செய்யலாம். 15 நிமிஷத்தில் இவ்வளோ கறி பவுடர் நமக்கு கிடைச்சிருக்கு. கண்டெய்னரில் போட்டு முடித்ததும் இது கூட விளக்கெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா ட்ராப் ட்ராப்பாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமானால் காஜல் வைக்கும்போது கண்ணுக்கு கீழே கொஞ்ச நேரத்தில் வழிய ஆரம்பிச்சிடும். நான் சேர்த்த விளக்கெண்ணெயோட அளவு சரியாக இருக்குது பாருங்கள். கண்களுக்கு ஆரோக்கியமான காஜல் ரெடி. காஜல் பிராண்டடாக வாங்கினீங்கன்னா 150க்கு மேலே தாங்க இருக்கும்.
25 ரூபாயில் காஜல் வீட்டிலே செய்துட்டோம். தண்ணி ஊற்றுனா கூட கலையில் பாருங்கள்.
கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய சூப்பரான காஜல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.